திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.
அரகரம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கினும் நான் சென்றே எந்த நினது அருட்புகளை ஏம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சோமார்க்க சங்கம் திகழ்ந்தொங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவன் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. பொன்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாத இரவும் பகலும் நினையே கருத்தில் வைத்தேத்துதற்கு செய்தேன். உண்பனே நினும் உடுப்பனே நினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம் சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடையிலனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று சரவணமாலா மந்திரத்தின் நாலாவது மந்திரத்தை பார்க்க உள்ளோம். இந்த நாலாவது மந்திரம் கிளியும் அவ்வும் சவ்வும் ஓம் ரீம் ஐயும் ந பவசரவ தேவாய நம ஓம். நா நாவை முன்னிறுத்தி இந்த மந்திரம் சொல்லுது. இந்த மந்திர இந்த மந்திரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ரகசியம் ஒன்று உண்டு. நான் அனுபவத்தில் கண்டதை நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். நான் அப்போதெல்லாம் தினப்படி வேள்வி நடத்திக்கிட்டு இருந்த புதுசு. ஒரு ஆண்டு அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வேள்வியை வந்து மாற்றி அமைக்கும்படி திருவருள் என் உள் நின்று உணர்த்த நான் அது அந்த திட்டப்படி நான் மாற்றி அமைச்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் யாகசாலையை மாற்றி அமைக்கும்படி சொன்னாங்க. அந்த யாகசாலையை மாற்றி அமைச்சு அன்றைய பூஜைக்கு ஒரு நோயாளி, மிகவும் நோய் தாக்கத்தில் இருந்த நோயாளி, அந்த நோய்க்கான ம அந்த நோயை, அது என்ன நோய் அப்படின்னு சொசைட்டியில் அது ஒரு நோய் தான், பட்டு சொசைட்டியில் அந்த நோயை சொன்னால் சரியாக இருக்காது அப்படிங்கிறதுனால நான் அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணலை. அந்த நோயாளியை அந்த யாகசாலையில் நான் உட்காத்தி வச்சுருந்தேன். அவங்க வந்து யாகம் பண்ண நான் எதிரால் உட்காந்து அவங்கள வந்து நெய் விட சொல்லி அப்படி வச்சுருந்தேன். அப்படி வச்சிருந் வச்சுருக்கும்போது அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இன்றைக்கி நீங்கள் யாகசாலையில் வந்து நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களும் சரின்னு சொல்லியிருந்தாங்க.
அப்புறம் பார்த்தா யாகசாலையில் இந்த அருகோண யாகம் வரைஞ்சு அந்த அருகோணத்தில் நான் அப்படிங்கக்கூடியதை தலையில் மே மேலே இருக்கிற கோணத்தில் நான் அப்படிங்கக்கூடியதை உங்களுக்கு இதில் வரும் பாருங்கள், அதை போட்டு பண்ண சொல்லி என் திருவருள் உணர்த்துச்சு. அதுக்கு பிறகு அவங்க அவங்களுக்கு வந்து மருத்துவர் வந்து ஒரு வாரம் அப்படி தான் அவங்க டேட் குறிச்சிருந்தாங்க. அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு நோய் இருந்தது அவங்களுக்கு. இது எதுக்காக வேண்டி இதை இதை சொன்னாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. சரவணமாலா மந்திரத்தில் இது நான் என்பது நோய் தாக்கத்துக்கான மந்திரங்கிறதும் அப்போ தெரியாது எனக்கு. மொத்தத்துக்கு சரவணமாலா மந்திரத்தை நான் சொல்லுவேன். அது எனக்கு ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே எனக்கு அந்த அந்த மந்திரம் எனக்கு திருவருள் உணர்த்த நான் உணர்ந்து கொண்ட மந்திரம். தனித்தனியாக ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு எழுத்துக்கும் என்ன அப்படிங்கிறத நான் மனதில் வாங்கி கொள்ளவில்லை. ஆனால் அந்த நோயாளி வந்து நோயாளியை இருக்க சொல்லவும் அந்த மந்திரத்தை அது மாதிரி போட சொன்னாங்க. அப்புறம் நான் அதே மாதிரி போட்டு யாகம் செஞ்சேன். யாகத்தில் நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி யாகத்தை நிறைவு செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து அந்த நோயாளி இன்றைய வரைக்கும் உயிரோடு இருக்கிறாங்க. டாக்டர் வந்து எவ்வளவோ சொன்ன பிறகும், கடைசி மூச்சுன்னு சொன்ன பிறகும் கூட இன்றைய வரைக்கும் அவங்க நல்லா இருக்கிறாங்க, ஆரோக்கியமாக. அவங்களால் ஆன தொண்டு கூட சங்கத்திற்கு நல்லா செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு மந்திரம் இது. அப்போ இந்த மந்திரத்தினுடைய வலிமை தருவதற்காக வேண்டி நான் அந்த நிகழ்வை சொன்னேன். எப்போவுமே அற்புதத்தை காட்டி ஆன்மீகத்தை பரப்புவது எனக்கு பிடிக்காது. உணர்வை தூண்டி உங்களுக்குள்ள என்னுள் எழு பரஞ்சோதி, நம்மளே நான் என்னுள்ளே பழுத்து என்னுள்ளே கனிந்து என்னுள்ளே மலர்ந்து என்னுள்ளே விரிந்து அப்படி பெறக்கூடிய அனுபவத்தை ஏதோ ஒரு புறத்தே கா காட்டக்கூடிய ஒரு அற்புதத்தை காட்டி பதிவு செய்வது எனக்கு பிடிக்காது. ஆனால் கூட இந்த இந்த மந்திரத்தினுடைய வலிமை என்ன, வீச்சு என்ன, வீரியம் என்ன அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இந்த பதிவை உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். அப்போ இந்த இந்த மந்திரம் நோய் நோய் தாக்கம் உள்ளவர்கள் இந்த மந்திரத்தை இடையீடு இல்லாமல் ஜபம் பண்ணி நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சாடனம் பண்ணி செய்தீர்களே ஆனால் உங்களுடைய நோய் நிவாரணம் பெறும். அந்த ம அந்த வகையில் இந்த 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 மந்திரம் மிகவும் வலிமையான மந்திரம் அப்படிங்கிறத என்னுடைய சுய அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்கிறேன், கேளுங்க. கிளியும் ஔவும் சௌவும் ரீ ஐயும் நா பவசரவ தேவாய நமவோ. நோய் நீக்கத்திற்கான மந்திரம் இந்த மந்திரம். மீண்டும் சொல்லேன். கிளியும் அவ்வும் சவ்வும் ஓம் ரீம் ஐயும் ந பவசரவ தேவாய நமவோம். இதை நீங்கள் அப்படியே சொல்லனாலும் சொல்லலாம், இல்லாட்டி அம் அம்மா சொன்ன மாதிரி இந்த மாதிரி கிளியும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மளுடைய நாடி நரம்புகளை அசைப்பதனால் நான் கொஞ்சம் உங்களுக்கு ஓசைப்படுத்தி சொன்னேன். மௌனமாக சொன்னாலும் அதனுடைய பலன் அவ்வாறே உண்டு. அதனால் நீங்கள் எப்படி சொல்லனாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். திருவருள் உங்களோடு தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து இந்த மந்திரத்தின் மகத்துவத்தை உங்களுக்குள் உணர்ந்து கொள்ள செய்யும்படியான ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு இதை நீங்கள் சொல்லும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.